முழுக்க முழுக்க மாநில உரிமைகள் பறிக்கப்படுது. தனியார் மய தாராளமய பொருளாதார கொள்கை வருது. ஒரு மனிதனினுடைய அடிப்படை உரிமை கல்வி, மனிதனுடைய அத்தியாவசிய தேவை உயிர்காக்கும் மருத்துவம், மனிதனுக்கு மட்டுமல்ல அனைத்து உயிர்களுக்குமான உயிர் ஆகாரம் நீர். இது மூன்றும் வியாபார பொருளாகிவிட்ட தேசம் உருப்படாது. இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. அது நல்லா நீங்க விளங்கிக்கணும். அவனுடைய சந்தை விரிவாக்கத்துக்கு, அவனுடைய பெரும் முதலாளிகளின் லாப தேவைக்கு சேவை செய்வதற்கு நீங்களும் நானும் இடையூறாக இருக்கிறோம். அதனால அடிக்கிறான், இந்த ஐம்பது விழுக்காடை தூக்குடாங்கிறான். அதை விளங்கிக்கணும். ஜல்லிக்கட்டுக்கு பிரச்சனை, ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுன்னு சந்தை விரிவாக்கத்துக்கு காலை ரெண்டு கொம்பை வச்சுக்கிட்டு குறுக்க நிக்குது. அவனுடைய பால் சந்தை மதிப்பு மூணு லட்சம் கோடி. அவனுடைய ரசாயன செயற்கை உரங்களை விற்பனை செய்வதற்கு நாட்டு மாடுகள் இடையூறா இருக்கு. கருணை இருப்பது போல காட்டி கழுத்தை பிடிச்சு கொள்றது, அக்கறை இருப்பது போல பேசி அழிப்பது, இதுதான் அங்க இருக்கிறது. இதை விளங்கி கொள்ளணும். சும்மா திடீர்னு இந்த ஐம்பது விழுக்காடை எடுத்துட்டானே அப்படிலாம் எடுக்கல. அவன் ரொம்ப நாளா திட்டமிட்டு தான் எடுக்கிறான். இந்த கிராமப்புறங்கள்ல சேவை செய்கிற மருத்துவர்கள் எத்தனை பிராமணர்கள் இருப்பாங்கன்னு எண்ணி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க இதுல வெளியேறின பிறகு அந்த ஐம்பது விழுக்காடு முழுக்க ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க தான் இருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கு காரணம் புரிஞ்சிடும். இங்க என்ன பண்ண என்ன பண்ணப்படுதுன்னா, அம்மையார் இந்திரா காந்தி காலத்துல அவசர நிலை பிரகடன காலத்துல இந்த மாநில கட்சி ஆட்சிகளை மிரட்டி பொதுப்பட்டியலுக்கு கல்வி போயிடுச்சு, மருத்துவம் போயிடுச்சு. ஐயா மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா வீரமணி அவர்கள் சொன்னது போல பத்தொன்பது மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இப்ப அது அவனுக்கு பிரச்சனையா இருக்கு. இதுவே போராடி பெற்ற உரிமை. இப்ப சீமான் என்பவன் அவன் உயிரை இழப்பது என்பது தனிப்பட்ட சீமானுக்கான இழப்பு. ஆனால் அவன் உரிமையை இழப்பது என்பது ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்கான இழப்பு. அதை புரிஞ்சுக்கணும்.